பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் மதுரை தான் ஞாபகம் வரும். மதுரையை தலைநகராக கொண்டு பயங்கரமாக ஆட்சி செஞ்சு வந்தவர் தான் பாண்டிய மன்னன் நன்மாறன். இவர் வந்து வீரத்தில் மட்டும் இல்லை, கொடையிலுமே சிறந்து விளங்கியிருக்காரு. நன்மாறன் இப்படி வீரமா இருக்கிறத பார்த்த பல பேருக்கு வைத்தெரிச்சல். எப்படியாச்சும் அரசன் நன்மாறனை கொல்லணும், எப்படியாச்சும் இவரை வீழ்த்திடணும் அப்படின்னு நினைச்ச பகைவர்கள் சித்திரமாடம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சு இந்த பெரும் வீரனை வஞ்சகத்தால கொல்றாங்க. சித்திர மாடத்துல நடந்த போர்ல இறந்ததுனால இவருக்கு சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன் அப்படின்னு ஒரு பேரும் இருக்கு. புலவர்கள் இந்த பேரை புகழ்ந்து பாடியும் வந்தாங்க. அவ்வளோதான், இவ்வளோ பெரிய வீரனே கொன்னாச்சு, இனிமே பாண்டிய நாட்டை பிடிக்கிறதானே அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு நினச்ச பல அரசர்களோட கனவு பலிக்கவே இல்லை. அதுக்கும் அங்கே ஒரு காரணம் இருந்துச்சு. என்னதான் சிங்கம் இறந்திருந்தாலும் சிங்கத்துக்குன்னு ஒரு வாரிசு இருக்குல்ல. அந்த குட்டி சிங்கம் வீரத்திலையும் அறிவிலையும் அவங்க அப்பாவை தாண்டி விளங்கியது. ஆமாம், அது வேற யாரும் இல்லை, மாமன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியனோட வரலாறை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசன் நன்மாறனோட பையனே இந்த பாண்டியன் நெடுஞ்செழியன். கரெக்டாக அரசன் இறக்கும்போது, அதோட அவர் அப்பா இறக்கும்போது பாண்டியன் நெடுஞ்செழியன் ஒரு சின்ன பையன். எந்த அளவுக்கு சின்ன பையன் பார்த்தீங்கன்னா, பொன்னால் செய்யப்பட்ட அணிமணிகளை அவரோட கழுத்தில் போட்டு அலங்கரித்து அழகு பார்க்குற அளவுக்கு அவர் வந்து சின்ன பையன். இந்த நேரத்தில், அதாவது சின்ன பையனாக ஓடி ஆடி விளையாடுற இந்த நேரத்தில் அவருக்கு அரச பொறுப்பும் வருது. அதனால இவருக்கு பசும்பொன் பாண்டியன் அப்படின்னு இன்னொரு பேரும் வந்துச்சு. தன்னுடைய அப்பாவை எந்தெந்த அரசர்கள் வஞ்சக முறையில் கொன்னாங்களோ அவங்க எல்லாரையும் சின்ன வயசுலேருந்து அழித்தொழிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடையே பாண்டிய நெடுஞ்செழியன் வளர்ந்துட்டே வராரு. பாண்டிய நெடுஞ்செழியன் அரச பொறுப்பை ஏற்றதிலிருந்து எந்த நேரமும் வெற்றி அடையிறதை மட்டுமே யோசிச்சுட்டு இருந்தாரு. வெற்றி அடையணும் வெற்றி அடையணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் அறிவையும் ஒரு பக்கம் பாண்டிய நெடுஞ்செழியன் வளர்த்துட்டே வந்தாரு. எந்த அளவுக்கும் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய புலவர்களாக இருப்பாங்களே, அவங்களே புகழ்ற அளவுக்கு இவர் புலமையில திகழ்ந்து விளங்கினாரு. சேர நாட்டு பக்கத்திலே ஒரு குறுநில மன்னன் இருந்தான். அவன் பேர் அதியன். அவன் வந்து வீரத்துல மட்டும் இல்ல, அறிவாற்றலையும் சிறந்து விளங்கினான். அவனை எப்படியாச்சும் தன்னுடைய படை தளபதியா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் ஆசைப்படுறாரு. அதுலயும் அவர் வெற்றி அடைகிறாரு. அதே இன்னொரு பக்கம் அதியன் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து ஒரு குறுநில மன்னராக இருந்தாலும் நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சு நமக்கு தலைமை தளபதி பொறுப்பு வர தந்திருக்காரு, அவருக்கு என்னைக்கும் நன்றியோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதியனும் நினைக்கிறாரு. பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன பிளான் போடுறாருன்னா, நம்ம வந்து ஒரு சின்ன பையன் அப்படின்னு நினச்சி சேரனும் சோழனும் நம்ம மேலே என்னைக்கு வேணால் படையெடுத்து வரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அவரோட படைபலத்தையும் அதிகரிக்கிறாரு. பாண்டியர்கள் கிட்ட அப்பலேருந்தே ஒரு பழக்கம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பெரிய நிலப்பரப்பை, அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு நிலப்பரப்பை கொடுத்தா கூட அதை பெரிய நாடாக்கி கட்டுவாங்க. அதே மாதிரி ஒரே ஆளாக இருந்தால் கூட மிகப்பெரிய படையை திரட்டுவாங்க. என்னதான் பாண்டிய நெடுஞ்செழியன் சின்ன பையனாக இருந்தாலும் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அதை தெரிஞ்சுக்கிறாரு. புலவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
அதே மாதிரி மாங்குடி மருதனார் அப்படிங்கிற ஒரு புலவரை தன்னுடைய தலைமை புலவராக வைத்து கொண்டு இவர் சிறந்து விளங்குறாரு. இவரோட புகழும் எங்கும் பரவுது. இது எல்லாத்தையும் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குறாங்க சேரனும் சோழனும். இவங்க அப்பா நன்மாறனை அழிச்ச மாதிரி இவனையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானும் போடுறாங்க. இதுக்கு நடுவுலயே பாண்டியன் நெடுஞ்செழியன் ஒரு பெரிய படையை திரட்டிட்டு வரான், அது உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சில ஒற்றர்களையும் அவங்க பாண்டிய நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. சில நாட்கள்லயே சேரனும் சோழனும் மிரண்டு போறாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆமா, அந்த ஒற்றர்களால என்னதான் ட்ரை பண்ணியும் பாண்டிய நாட்டுக்குள்ள கூட போக முடியல. அப்பதான் சேரனுக்கும் சோழனுக்கும் ஒரு விஷயம் தெரிய வந்துச்சு. பாண்டிய நெடுஞ்செழியன் ரொம்ப சின்னவனா இருந்தாலும் அவன் ரொம்ப கவனமா செயல்படுறான். அதனால சேரனும் சோழனும் ரொம்ப தீவிரமா பிளான் போடுறாங்க பாண்டிய நெடுஞ்செழியனை அழிக்கிறதுக்காக. அதனால திதியன், எழினி, எருமையூரன், இருங்கோ வேண்மான், பொருணன் அப்படிங்கிற 5 வேளிர் குலத்தை சேர்ந்த சிற்றரசர்களையும் இவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு சின்ன பையன், அவனுக்கு என்னத்தை பெருசாக போர் பயிற்சிலாம் கொடுத்துருக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட என்ன பெருசாக படைபலம் இருக்க போகுது, அவனை ஈஸியாக வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் போருக்கு ஆயத்தம் வராங்க. எதிரிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வராங்க அப்படின்னு ஒற்றர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிட்ட பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து அப்படியே அரியணையிலேருந்து அப்படியே ஏஞ்சி நிற்கிறாரு. அப்படியே வெகுண்டு எழுந்து ஒரு விஷயம் சொல்றாரு. என்னை தாண்டி எப்படி என் தேசத்துல காலை வைக்கிறாங்க நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சொல்றாரு பாண்டிய நெடுஞ்செழியன். இதை கேட்ட அவையில இருந்த அமைச்சர்களும் வீர தளபதிகளும் அப்படியே கதிகலங்கி போறாங்க. பாண்டிய நெடுஞ்செழியன் தொடர்ந்து பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய நாடு, அதாவது பாண்டிய தேசம் மேல படையெடுத்து நம்மளை அழிப்பதற்கு சேரனும் சோழனும் பெரும் படையுடன் வந்துட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் வரல, அவங்க கூட சேர்ந்து வேளிர் குலத்தை சேர்ந்த 5 சிற்றரசர்களும் வந்துட்டு இருக்காங்க. இவன் சின்னவன் தானே, இதுக்கு முன்னாடி இவன் போரே பண்ணதில்லை, இவனுக்கு முன் அனுபவம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் நம்ம கிட்ட மோத வராங்க. ஸோ அவங்க கிட்ட மதம் பிடித்த யானை படை இருக்கு, விரைந்து பாய்ந்து செல்லும் குதிரை படை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய சக்கரங்கள் கொண்ட தேர்களும் அவங்கள்ட்ட இருக்கு, பெரிய போர் கருவிகளும் அவங்கள்ட்ட இருக்கு. இதில் வர ஒட்டுமொத்த படை, அதாவது இந்த எழுவரையும் நான் தனியால முறியடிப்பேன் அப்படின்னு சொல்றாரு பாண்டிய நெடுஞ்செழியன். இதில் சொன்னபடி நான் செய்யலைன்னா நான் மக்களை காக்க தகுதியற்றவன் அப்படி சொல்லி என்னை அரசனாவே அதுக்கப்புறம் ஏற்றுக்காதீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு பாண்டிய நெடுஞ்செழியன். இது எல்லாத்தையும் கேட்ட அவையில இருந்த அமைச்சர்களும் மற்றவங்களும் நடுங்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நடக்க போகிற போர் தான் பாண்டிய நெடுஞ்செழியனோட முதல் போர். அந்த போர் பேர் தலையாலங்கானத்து செருவன்று போர். அதுக்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, பகைவர்கள் தங்களோட நாட்டுக்கு வரத்துக்கு முன்னாடியே அவங்கள எதிர்கொண்டு அவங்கள முறியடிக்கணும்னு சொல்லிட்டு தலையாலங்கானத்திலேயே பாண்டிய நெடுஞ்செழியன் அவங்கள தாக்க ஆரம்பிச்சாரு. சேரனும் சோழனும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, நம்மளே பெரிய படை, அது மட்டும் இல்லாமல் நாம் எழுவர், நம்ம கூட மோத வந்திருக்கோம் அந்த பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு சின்ன பையன், அவனை ஈஸியாக பந்தாடிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதே மாதிரி பாண்டிய நெடுஞ்செழியனை அவங்க எழுவரும் சுற்றி வளைச்சிட்டாங்க. இதை பார்த்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படியே குமுறும் எரிமலையானான், கொந்தளிக்கும் கடலானான். அவனுக்கு ஆதரவா அவனுடைய தளபதிகளின் தலைவனும் இறங்கி விட்டான். அதியனிடம் பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன சொல்றாருன்னா, நீ கொங்கு நாட்டு படையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய நெடுஞ்செழியன் தன்னை எதிர்த்த எல்லாரையும் தனி ஒருவனா அடிச்சு ஓட ஓட விரட்டுறாரு. ஸோ தலையாலங்கானத்தில் நடந்த முதல் போரில் பாண்டிய நெடுஞ்செழியன் மட்டும் இல்லை, அதியனும் சேர்ந்து அவங்களோட முழு ஆற்றலையும் பயன்படுத்தி அந்த போரில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறாங்க. பாண்டிய நெடுஞ்செழியன் தளபதி அதியனிடம் என்ன சொல்றாருன்னா, பகை மன்னர்களோட குடை, கொடி, முரசு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வர சொல்றாரு. ஆனால் அதியனும் ஒரு படி மேலே போய் இதை மட்டும் எடுத்துட்டு வராம சேர மன்னனையே கட்டி இழுத்துட்டு வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் முன்னாடி நிறுத்தினான். சேர மன்னனே இது மாதிரி இழுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச அந்த படைகள் எல்லாருமே புறமுதுகு காட்டி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தலையாலங்கானத்தில் நடந்த முதல் போரில் பாண்டிய நெடுஞ்செழியன் வெற்றி பெற்றதுனால தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லிட்டு புலவர்களும் இவரை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சாங்க. ஸோ தொடர்ந்து எங்கெல்லாம் எதிரி இருக்காங்களோ எல்லாரையும் தேடி தேடி அடித்து அடக்குனாரு பாண்டிய நெடுஞ்செழியன். இதனால அரசனுக்கு மக்கள் மேல இருந்த கவனமும் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சது. அவங்க வாழ்வாதாரத்தை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சாரு. ஒரு நாள் குட புலவியனார் அப்படிங்கிற ஒரு புலவர் அரசனை பார்க்க போனாரு. அவரு அரசனை பார்த்து என்ன சொல்றாருன்னா, இந்த உடல் நீர் இல்லாம இயங்காது. இந்த உடலுக்கு உணவு யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் உயிர் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். உணவு இல்லைன்னா இந்த உடலும் இல்லை. உணவுப் பொருட்கள் நிலத்திலேருந்து கிடைக்கிறது. அதனால நீரும் நிலமும் இருந்தாதான் வேளாண்மை நல்ல முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலவர் அரசன்ட்ட சொல்றாரு. இது மாதிரி நீர்வளத்தை பெருக்கி வேளாண்மையை பெருக்கியவரே இந்த உலகத்துல உயிரையும் உடலையும் நிலைநிறுத்தி வாழ வைத்தவராவார் அப்படின்னு அந்த புலவரும் சொல்றாரு. எந்த ஒரு அரசன் நீர் வளத்தை பெருக்கிறானோ அவன் தான் உண்மையில புகழ் அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலவர் சொல்றாரு. பறந்து விரிந்த இந்த நிலத்துல விதையை தூவிட்டு மழைக்காக வானத்தை பார்க்கறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. பள்ளமான இடத்துல நீரை தேக்கியவனே உண்மையான புகழை தேக்கியவன் என்று அர்த்தம். இது மாதிரி அந்த குட புலவியனார் அப்படிங்கிற ஒரு புலவர் சொல்லி முடிக்க பாண்டியன் நெடுஞ்செழியனோட கவனம் மக்கள் மேலே திரும்பிச்சு. பல ஏரிகளை வெட்டி நீர்வளத்தை பெருக்கி வேளாண்மையும் பெருக்கி மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சு பல திட்டங்கள் தீட்டி மக்களுக்கு ஒரு அமைதியான வாழ்க்கையை கொடுத்தாரு பாண்டிய நெடுஞ்செழியன். அதனால பாண்டியன் நெடுஞ்செழியனோட ஆட்சி காலமே தமிழகத்தோட பொற்காலம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. இனிமே பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னாலே இந்த அரசன், அதாவது பாண்டிய நெடுஞ்செழியன் உங்க மைண்ட்ல வந்து நிற்பாருன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இதோட அந்த வீடியோ முடிவடைகிறது. அடுத்த காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.